வாய்ப்புண் குடல் புண்ணை போக்கும் மணத்தக்காளி பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கீரை வகைகளில் மணத்தக்காளி கீரையும் ஒன்று. அன்றாடம் உணவோடு சேர்த்து கொள்ளக்கூடிய கீரை வகைகளில் மணத்தக்காளிக்கு சிறப்பான இடம் உண்டு. மணத்தக்காளியை மிளகு தக்காளி, உலகமாதா, சிறுகுந்தி, சுக்குட்டி கீரை என்ற பல பெயர்களிலும் அழைக்கிறார்கள். மணத்தக்காளி என்றாலே வாய்ப்புண்ணும் வயிற்றுப்புண்ணுக்கும் மருந்து என்பதை பலரும் அறிவார்கள். குடல் புண்ணை குணப்படுத்துவதில் மணத்தக்காளி நிகரற்ற மூலிகையாக பயன்படுகிறது. குடற்புண் வாய்ப்புண் அதிகமாக இருந்தால் மணத்தக்காளி கீரையுடன் தேங்காய் சேர்த்து கூட்டு போல வைத்து சாப்பிட வேண்டும். நூறு கிராம் மணத்தக்காளியில் அறுபத்தி எட்டு கலோரிகள், புரதம் ஆறு கிராம், கொழுப்பு ஒரு கிராம், கார்போஹைட்ரேட் ஒன்பது கிராம், கால்சியம் நானூற்றி பத்து மில்லிகிராம், பாஸ்பரஸ் எழுபது மில்லிகிராம், இரும்புச்சத்து இருபது புள்ளி ஐந்து மில்லிகிராம், வைட்டமின் சி பதினொன்று மில்லிகிராம், நியாசின் ஜீரோ புள்ளி ஒன்பது மில்லிகிராம் ஆகியவைகள் உள்ளது. மணத்தக்காளி கீரையின் சாறு கல்லீரல் மற்றும் கணைய தொற்றுகளுக்கு அருமையான மருந்தாகிறது. மட்டுமல்ல, அந்த சாறு மூல நோய் மற்றும் சிறுநீர் கடுப்பையும் குணப்படுத்தும் குணம் கொண்டது. சிறுநீர் கோளாறுகளை சரி செய்து சிறுநீர் நன்கு பிரியும், மலச்சிக்கலை விரட்டக்கூடியது. வயிற்று எரிச்சல், உப்புசம், புண், அஜீரணம் என வயிறு தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த கீரையை பரிந்துரைக்கிறார்கள் இயற்கை மருத்துவர்கள். மணத்தக்காளி கீரை தண்டு மற்றும் வேர் சேர்த்து கொதிக்க வைத்து வற்ற செய்த கஷாயத்தை புற்றுநோய் காயங்களுக்கும் இதர தீராத காயங்களுக்கும் ஆறுவதற்கு கொடுக்கிறார்கள். மணத்தக்காளி கீரை தசைகளுக்கு வலுவளித்து பார்வை திறனை மேம்படுத்த செய்கிறது. தலைவலியை போக்கி சரும தொற்றுக்களை போக்கக்கூடியது இந்த கீரை. தோலில் ஏற்படும் அலர்ஜி, தோல் அரிப்பு, வெயிலால் ஏற்படும் கட்டிகள் போன்றவற்றை குணப்படுத்த மணத்தக்காளியின் சாறை பிழிந்து தோலின் மேல் தடவலாம். மணத்தக்காளி கீரையை விழுதாக அரைத்து மூட்டு வலிக்கு பற்று போடுகிற வைத்திய முறையும் நம் மக்களிடையே இருக்கிறது. கர்ப்பிணிகள் இந்த கீரையை அடிக்கடி சேர்த்துக் கொள்வதன் மூலம் அவர்களது செரிமானம் மேம்படுவதோடு வாந்தி உணர்வும் கட்டுப்படுகிறது. இந்த கீரையில் அதிக அளவில் வைட்டமின்களும் தாது சத்துக்களும் உள்ளதால் கர்ப்பிணிகளுக்கு போதுமான ஊட்டத்தை கொடுக்கக்கூடியது. இந்த கீரையின் சாறு வாயு தொல்லையை விரட்டி வயிற்றுப்போக்கையும் குணப்படுத்துகிறது. மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டால் உடலின் அழகு கூடும், இதயத்தின் வலிமையும் அதிகரிக்கும். மணத்தக்காளி கீரை மற்றும் காய் சேர்த்து வைத்த சூப் சளி இருமலையும் விரட்டுகிறது. கீரையின் விழுதை தீக்காயங்கள் மேல் தடவி வர காயங்கள் சீக்கிரம் மாறும். உடல் சூடு அதிகம் கொண்டவர்கள் மணத்தக்காளி கீரையை சமைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணியும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.